நண்பர்களுக்கு வணக்கம். பொதுவாக ஒரு ஜனநாயகத்துல அதனுடைய அளவுகோலா ஒரு நாட்டில் வந்து ஒரு ஜனநாயகம் தலை தோங்குகிறதா, ஜனநாயகம் மேலோங்கி இருக்கிறதா அப்படின்றத பல்வேறு அளவுகோலின் அடிப்படையில் வந்து கணக்கிடுவாங்க. அதில் ரொம்ப முக்கியமான அளவுகோல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நியாயமான முறையில் வந்து தேர்தல் நடைபெற்றதா. தேர்தல் நியாயமான முறையில் நடைபெறுறது அப்படின்னு பார்க்கும் பொழுது அதில் பல்வேறு விஷயங்கள் அடங்கி இருக்கு. ஒன்று, எதிர்த்தரப்புல, அதாவது ஆப்போசிஷன் பார்ட்டி, அவங்க வந்து ஆட்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கு இணையாக அவர்களுக்குமான வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறதா, அவர்களும் வந்து ஆட்சியில் இருக்கக்கூடிய அந்த கட்சிக்கு ஈக்குவலான எல்லா விஷயங்களையும் பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறதா, அதை உறுதி செய்யக்கூடிய வகையில எல்லாம் நடந்திருக்கிறதா அப்படின்றதையும் பார்க்கலாம். இன்னொரு விஷயம், அதையும் தாண்டி நியாயமான முறையில தேர்தல் நடந்துச்சா, எந்த குழப்பமும் இல்லாம வெளிப்படைத்தன்மையோடு தேர்தல் நடந்து முடிஞ்சுதா அப்படின்றதும் ரொம்ப முக்கியமான ஒன்று. அப்படி பார்க்கும்போது சமீப காலங்களில் நடைபெற்ற தேர்தல்கள் எல்லாத்துலேயுமே வந்து பல்வேறு விமர்சனங்கள் தொடர்ந்து வைக்கப்பட்டு வருது. அப்படி பார்க்க போனா 2019 நாடாளுமன்ற தேர்தல், 2024 நாடாளுமன்ற தேர்தல், சமீபத்தில் நடைபெற்ற ஹரியானா சட்டமன்ற தேர்தல், அதற்கு பிறகு சில நாட்களுக்கு முன்னர் நடந்து முடிஞ்சிருக்கக்கூடிய மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தல், இந்த இரண்டு தேர்தலும் கூட ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். அதற்கு முன்னாடி 2019 நடந்தது, 2024 நடந்தது, அதை பற்றி நிறைய பேசிட்டாங்க எல்லாருமே. ஆனா இந்த ஹரியானா சட்டமன்ற தேர்தல், சமீபத்தில் நடைபெற்ற மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தல், இந்த இரண்டு தேர்தல்கள்லையுமே வந்து சில முக்கியமான தரவுகள் தற்போது வெளியாகி இருக்கிறது. ஏன்னா முதல்ல தேர்தலை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே இப்ப பாஜக மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு, அவங்க வந்து EVM மின்னணு வாக்கு எந்திரத்தை வந்து ஏதோ தவறா பயன்படுத்துறாங்க, அதன் அடிப்படையில தான் பாஜக தொடர்ந்து வெற்றி அடைந்துட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. இந்த குற்றச்சாட்டை வைக்கக்கூடிய நபர்கள் மின்னணு வாக்கு எந்திரத்தை வந்து பாஜக தவறா பயன்படுத்துது, அதை ஹேக் பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தரப்பினர் ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க. இன்னொரு தரப்பினர் என்ன சொல்றாங்க, மின்னணு வாக்கு எந்திரத்தை அப்படியாக யாரும் ஹேக் பண்ண முடியாது, ஏன்னா அது எதோடையும் கனெக்ட் பண்ணல, அது வந்து ஒரு ஸ்டாண்ட் அலோன் மெஷின், அதை வந்து எந்த வைஃபை இல்லைன்னா வேற எந்த இன்டர்நெட், எந்தெந்த நெட்ஒர்க் அதோட கனெக்ட் பண்ணல. ஸோ கனெக்ட் பண்ணாமல் ஒரு ஸ்டாண்ட் அலோன் மெஷின், அது ஒரு கால்குலேட்டர் மாதிரி, அதை எப்படி ஹேக் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு தரப்பு, அதாவது EVM மெஷினை வந்து ஆதரிக்கக்கூடிய தரப்பு இப்படிப்பட்ட ஒரு கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. இப்படியாக சில விஷயங்கள் போயிட்டு இருக்கு. சமீபத்தில் கூட உச்சநீதிமன்றத்துல 2 தினங்களுக்கு முன்னர் இனிமேல் வந்து பழையபடி வந்து வாக்குச்சீட்டுல தான் தேர்தல் நடத்தணும்னு உத்தரவிடக் கோரி ஒரு வழக்கு போகுது. உடனே உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்க வந்து தேர்தலில் தோத்து போனீங்கன்னா உடனடியாக அதற்கு காரணம் EVM machine தான் அப்படின்னு சொல்லிடுவீங்க, இதுவே உங்களுக்கு வேலையா போச்சு அப்படின்ற மாதிரி சொல்லி அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தை சொல்லி அந்த வழக்கை அவங்க தள்ளுபடி செஞ்சிருக்காங்க. நான் மீண்டும் வந்து ஹரியானாவும் மகாராஷ்டிரா தேர்தலுக்கு வரேன். ஏன்னா இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சாதான் நாம இந்த விஷயத்த புரிஞ்சுக்க முடியும், இப்ப நம்ம பேச போறக்கூடிய விஷயங்களை புரிஞ்சுக்க முடியும். இப்ப இந்த ஹரியானா மகாராஷ்டிரா தேர்தல் தொடர்பான ஒரு சந்தேகத்தை எழுப்பியிருக்கக்கூடிய நபர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2024 நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பாகவும் அவர் இப்படிப்பட்ட பல கேள்விகளை முன் வச்சிருக்கிறார். அவர் வேறு யாரும் இல்லை, ஒன்றியத்தினுடைய நிதித்துறை அமைச்சர் nirmala sitharaman அவருடைய கணவர் parakala prabhakar. ஸோ இவர் வந்து சமீப காலங்கள்ல அவர் இப்படியாக தேர்தல் தொடர்பாக அவர் எழுப்பக்கூடிய கேள்வி அப்படின்றது ஒரு ஆதாரப்பூர்வமாக இல்லைன்னா சந்தேகத்தை எழுப்பக்கூடிய கேள்விகளாக இருக்குது. ஆனா இது வரைக்கும் தேர்தல் ஆணையமோ இல்லை ஆளக்கூடிய பாஜக தரப்போ வந்து அதற்கு சரியான விளக்கம் அப்படின்றது கொடுக்கறதுக்கு அவங்க தயாராக இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். அதையும் அவர் வெளிப்படையாக சொல்லிட்டு இருக்கிறாரு. நான் இது மாதிரி பல கேள்விகள் முன்வைக்கிறேன், ஆனா எந்த விளக்கமும் தேர்தல் ஆணையம் கொடுக்க மாட்டேங்குது அப்படின்றதா அவருடைய கருத்தாக இருக்கு. ஆனா இப்போது அவர் இந்த இரண்டு மாநில சட்டமன்ற தேர்தல் தொடர்பாக வைத்திருக்கக்கூடிய இந்த சந்தேகம் அப்படின்றது உண்மையிலே ஆதாரப்பூர்வமான சந்தேகம். ஏன்னா இந்த சந்தேகத்தை நிவர்த்தி செய்ய வேண்டியது தேர்தல் ஆணையத்தினுடைய கடமை. ஆனா இன்னமும் தேர்தல் ஆணையம் அதை பற்றி வாய் திறக்க மறுக்குது. என்ன சந்தேகம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நமக்கு எல்லாருக்குமே தெரியும், தேர்தலை பொறுத்த வரைக்கும் வாக்குப்பதிவு தினத்தன்று ஒவ்வொரு 1 மணி நேரத்துக்கும் 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை தேர்தல் ஆணையம் எவ்வளவு வந்து வாக்குப்பதிவு நடந்திருக்கு, எத்தனை சதவீதம் வாக்குப்பதிவு நடந்திருக்கு அப்படின்றத தொடர்ந்து வெளியிட்டே வருவாங்க. இப்ப கடந்த காலங்களில் எடுத்துக்கிங்கன்னா அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த காலத்துல இன்டர்நெட் இல்லாத காலம், நான் சொல்ற ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்துக்கோங்க. அந்த சமயத்துல இன்டர்நெட்ல கனெக்ட் ஆகல, அந்த சமயத்துல மொபைல் போன் கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட சமயங்கள்லையும் கூட தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் சரியாக ஒவ்வொரு சமயத்திலையும் வந்து சரியாக ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில எவ்வளவு வாக்குப்பதிவு அப்படின்றது, வாக்குப்பதிவு சதவீதம் ஆயிருக்கு அப்படின்றத அவங்க சதவீதத்தின் அடிப்படையில கொடுப்பாங்க. அதே போல தேர்தல் நடந்து முடிஞ்ச உடனேயே அன்றைய தினம் இரவோ இல்லை அடுத்த நாள் காலையிலேயோ வந்து உடனடியாக இந்த நம்பர்ஸ்ல கொடுத்துருவாங்க, இவ்வளவு வாக்கு பதிவாகி இருக்கு. அப்புறம் கான்ஸ்டிடியூஷன் வாரியா, அதாவது ஒவ்வொரு தொகுதி வாரியாக வந்து இவ்வளவு வாக்கு பதிவாகி இருக்கு அப்படின்ற மாதிரியான தகவல்களை கொடுத்துருவாங்க. நான் சொல்றது எப்படின்னா, பெரிய தொழில்நுட்ப வளர்ச்சி இல்லாத அந்த காலகட்டத்திலேயே, மொபைல் போன் இல்லாத காலகட்டத்திலேயே, இன்டர்நெட் இல்லாத காலகட்டத்திலேயே இப்படிப்பட்ட தகவல்கள் தேர்தல் ஆணையத்தால் உரிய நேரத்தில் கொடுக்கப்பட்டு வந்தது. ஆனா இப்போது சமீப காலங்களில் தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தகவலை வந்து கொடுப்பதற்கு தொடர்ந்து மறுத்து வருது. அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் இன்னைக்கு parakala prabhakar அவர்கள் முன்வைக்கக்கூடிய ஒரு கருத்து என்னவா இருக்கு அப்படின்னா, முதல்ல மகாராஷ்டிரா தேர்தல் எடுத்துப்போம். அவர் என்ன சொல்ல வர்றாரு மகாராஷ்டிரா தேர்தலை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு தெரியும் மகாராஷ்டிரா தேர்தலில் இப்படிப்பட்ட ஒரு தோல்வியை இந்தியா கூட்டணி அடையுமா அப்படின்றது தேர்தலுக்கு முன்னர் கருத்து கணிப்பு, அப்புறம் தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு வந்த கருத்து கணிப்பு, இது எதுவுமே வந்து இப்படியான ஒரு தோல்வியை கணிக்கவில்லை. இப்படிப்பட்ட ஒரு தோல்வி நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரிதான் அந்த கருத்து கணிப்புகள் இருந்தது. ஹரியானா தேர்தலை பொறுத்த வரைக்கும் Congress கூட்டணி, அதாவது இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்ற கருத்து கணிப்பு வந்துச்சு. ஆனா யாரும் எதிர்பார்க்காத வகையில பாஜக வெற்றி பெற்றாங்க. ஸோ இப்போ மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்னது போல ஒவ்வொரு கட்டத்திலையும் ஒவ்வொரு மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை வந்து எவ்வளவு வாக்கு பதிவாகி இருக்கு, வாக்கு சதவீதம் என்ன அப்படின்றத தொடர்ந்து தேர்தல் ஆணையம் வெளியிட்டே வருது. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது சாயந்தரம் 5 மணிக்கு வாக்குப்பதிவு முடிவுற்றதற்கு பிறகு எவ்வளவு வாக்கு சதவீதம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் தேர்தல் ஆணையம் கொடுத்தது வந்து 5 மணிக்கு பிறகு, அதாவது வாக்குப்பதிவு முடிஞ்சதற்கு பிறகு ஒட்டுமொத்தமாக பதிவான வாக்குகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா 58.22% சொல்றாங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க, 5 மணிக்கு நமக்கு நல்லா தெரியும் தேர்தல் எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ 5 மணிக்கு வந்து வாக்குப்பதிவு முடிவடையுது அப்படின்னா அந்த சமயத்துல எத்தனை பேர் லைன்ல நின்னாலும் அந்த லைன்ல நிற்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே வாக்குப்பதிவு செய்வதற்கான ஏற்பாடு அப்படின்றது செய்யப்படும். அதன் அடிப்படையில நிக்கிறவங்க எல்லாருக்குமே டோக்கன் கொடுப்பாங்க. அந்த டோக்கனை வச்சுக்கிட்டு அவங்க வந்து வாக்கு செலுத்தலாம். அதாவது இப்போ உதாரணத்துக்கு 5 மணி கரெக்டா அந்த டைம்ல வந்து பூத்தோட வாசல்ல ஒரு 20 பேர் நிக்கிறாங்க அப்படின்னா 5 மணி முடிஞ்சிருச்சு, நீங்கெல்லாம் கிளம்புங்க, இனிமேல் நீங்க வந்து வாக்கு செலுத்த முடியாது அப்படின்னு தேர்தல் ஆணையம் அவங்கள அனுப்பிச்சு வைக்காது. அந்த தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரிகள் அவர்களை வெளியில துரத்தி விட மாட்டாங்க. அந்த 20 பேருக்கும் டோக்கன் கொடுத்துட்டு எவ்வளவு நேரமானாலும் அந்த 5 மணி தொடங்கி அடுத்து எவ்வளவு நேரமானாலும் அந்த 20 பேரும் ஒட்டுமொத்தமாக வாக்குப்பதிவை அவங்க செலுத்தினதுக்கு பிறகுதான் அந்த வாக்குப்பதிவை முடிவுக்கு கொண்டு வருவாங்க தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரிகள். இதுதான் வந்து நடைமுறையில் இருக்கக்கூடிய வழக்கம். அப்படி பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பூத்துலையும் எத்தனை பேர் நிற்பாங்க? ஃபார் எக்ஸாம்பிளுக்காக நான் கேட்கிறேன், ஒவ்வொரு பூத்துலையும் எத்தனை பேர் நிற்பாங்க? ஒரு 10 பேர் நிற்கலாம், ஒரு பூத்துல யாருமே இல்லாம இருக்கலாம். ஏன்னா எல்லா பூத்துலையும் வந்து அந்த அளவுக்கு அலைமோதி கொண்டு 5 மணிக்கு தாண்டியும் வந்து நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் யாருமே வந்து வாக்குப்பதிவு செய்ய மாட்டாங்க. ஏன்னா நாம பல தேர்தல்களை பார்த்துருக்கோம். தேர்தல்னு பொறுத்த வரைக்கும் கடைசி நேரங்கள்ல கூட்டம் வரும், இல்லைன்னு சொல்லலை. ஆனா இந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு கூட்டம் வருமானா இல்லை. எல்லா பூத்துலையும் ஒரு 5 பேர் நிக்கலாம், 10 பேர் நிக்கலாம், சில பூத்துல ஆளே இருக்க மாட்டாங்க. அப்படிதான் வழக்கமா தேர்தலை பார்க்கக்கூடிய, தொடர்ந்து தேர்தலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நமக்கு அது தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்படி பார்க்கும் பொழுது 5 மணிக்கு தேர்தல் முடிஞ்சதற்கு பிறகு தேர்தல் ஆணையம் கொடுத்த வாக்கு சதவீதம் பார்த்தீங்கன்னா 58.22%. அதற்கு பிறகு நைட்டு ஒரு 11:30 மணிக்கு ஒரு வாக்கு சதவீதத்தை கொடுப்பாங்க. இந்த நைட்டு 11:30 மணிக்கு வாக்கு சதவீதம் எதன் அடிப்படையில் கொடுக்கப்படுது அப்படின்னா, அந்த 5 மணிக்கு மேல அந்த லைன்ல நின்றுருந்தாங்கல்ல அந்த நபர்கள், அவர்கள் வாக்கு பதிவானதற்கு பிறகு அந்த வாக்கு சதவீதம் கொஞ்சம் உயரும். நான் சொல்றது நல்லா புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு பூத்லையும் 5 பேர், 10 பேர், 20 பேர் இப்படியாக வாக்களித்த நபர்களினுடைய எண்ணிக்கையின் அடிப்படையில அந்த வாக்கு சதவீதம் உயரும். இந்த வாக்கு சதவீதம் எந்த அளவுக்கு உயரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கடந்த காலங்களை எடுத்தோம்னா, நடந்து முடிஞ்ச இந்த எல்லா தேர்தல்களையும் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, இந்த வாக்கு சதவீதம் அப்படின்றது இந்த மாற்றம், அதாவது 5 மணிக்கு கொடுக்கக்கூடிய வாக்கு சதவீதமும் இரவு 11:30 மணிக்கு கொடுக்கக்கூடிய அந்த வாக்கு சதவீதத்துக்கும் இடையில பெரிய டிஃபரன்ஸ் எதுவுமே இருக்காது. அந்த டிஃபரன்ஸ் எவ்வளவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, parakala prabhakar எப்படி சொல்றாரு, என்ன சொல்றாரு அப்படின்னா, 1% குறைவாகத்தான் இருக்கும். உதாரணத்துக்கு 58.22% அப்படின்னு மகாராஷ்டிரால 5 மணி நிலவரம் கொடுத்திருக்காங்க. அப்போ நைட்டு 11:30 மணியோட நிலவரம் எவ்வளவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா ஒரு 59%, 58.22, அதோட சேர்த்து 1% குறைவாக அதிகமாக வாக்குப்பதிவு ஆயிடுச்சுன்னா ஒரு 59% இருக்கலாம். அப்படி இருந்தா ஓகே, இது வழக்கமா நடக்கக்கூடிய ஒன்று தான். எக்ஸ்ட்ரா வந்தவங்க வாக்கு போட்டிருக்காங்க, 5 மணிக்கு மேல வாக்கு செலுத்தியவங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஆனா நைட்டு 11:30 மணிக்கு மகாராஷ்டிரா தேர்தல் கமிஷன் வந்து மகாராஷ்டிரா தேர்தல் தொடர்பாக வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த வாக்கு சதவீதத்தினுடைய அந்த பதிவு என்ன பார்த்தீங்கன்னா 65.02%. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 6.8% அளவுக்கு அதிகமாயிருக்கு. 6.8% அப்படின்றது மிகப்பெரிய அளவு, சாதாரணம் கிடையாது. கிட்டத்தட்ட 7% வச்சுக்கோங்களேன், அது வந்து சாதாரணம் கிடையாது. 7% வாக்கு. அந்த 7% வாக்கு எப்ப பதிவாயிருக்குன்னு அவங்க சொல்றாங்க, 5 மணிக்கு மேல பதிவாயிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது நடக்கிறதுக்கு சாத்தியமா, இது வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா parakala prabhakar என்ன சொல்றாருன்னா இதுக்கு வாய்ப்பே கிடையாது. இதற்கு முன்னர் நடந்த எல்லா தேர்தல்கள்லையுமே வந்து அந்த சதவீதம் எவ்வளவு உயரும் அப்படின்னா 1% குறைவாகத்தான் வாக்குப்பதிவு அப்படின்றது உயரும் அப்படின்றத ஒரு ஆதாரப்பூர்வமாக சுட்டி காட்டுறாரு. அதோடு நிக்காம மகாராஷ்டிரால நான் சொன்னேன்ல, அந்த நைட்டு 11:30 மணிக்கு உயர்ந்த வாக்கு சதவீதம் 6.8%, சுமார் 6.8% உயர்ந்திருக்கு அப்படின்ட்டு. ஆனா அதற்கு பிறகு வாக்கு எண்ணிக்கை நடக்கும் பொழுது கடைசியா இன்னொரு ஃபிகர் சொல்றாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா 7.83% அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னொரு 1% அதிகரிச்சிருக்கு. இது எப்படி நடந்துச்சு அப்படின்னு கேட்டா இதற்கு தேர்தல் ஆணையத்திடம் பதிலே கிடையாது. அப்போ நான் இப்போ வெறும் சதவீதத்துல தான் பேசுறேன். அப்போ எண்ணிக்கையின் அடிப்படையில எவ்வளவு பேர் வாக்களிச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 76 லட்சம் பேர் வாக்களிச்சிருக்கிறாங்க. இந்த 76 லட்சம் பேர் எப்படி வாக்களிச்சிருக்காங்க, எந்த சமயத்துல வாக்களிச்சிருக்காங்கன்னா 5 மணி தேர்தல் முடிவடைந்ததற்கு பிறகு வாக்களித்திருக்கிறார்கள் அப்படின்னு தேர்தல் ஆணையம் கணக்கு காமிக்குது. 5 மணிக்கு ஒரு வாக்கு சதவீதத்தை சொல்றாங்க, நைட்டு 11:30 மணிக்கு ஒரு வாக்கு சதவீதத்தை சொல்றாங்க, வாக்கு எண்ணிக்கை நடைபெறுவதற்கு முன்னர் ஒரு வாக்கு சதவீதத்தை சொல்றாங்க. ஒட்டுமொத்தமாக பார்க்க போனா 7.83% அளவிற்கு வாக்கு பதிவு உயர்ந்திருக்கிறது. நம்பர் அடிப்படையில பார்க்க போனா 76 லட்சம் பேர், சுமார் 76 லட்சம் பேர் வாக்களிச்சிருக்கிறாங்க. இது எப்படி சாத்தியம் அப்படின்ற ஒரு கேள்வியை அவர் முன்வைக்கிறார். இது சாத்தியமே கிடையாது. அதன் அடிப்படையில பாஜக எதிர்பார்க்காத அளவிற்கு மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கு. EVM மால் பிராக்டிஸ்க்கு வாய்ப்பு கிடையாது. நீங்க சொல்ற மாதிரி EVM hack பண்ண முடியாதுன்றீங்க, சரி ஓகே, அதற்கு வாய்ப்பே கிடையாது, ஏற்றுக்கலாம். தொழில்நுட்ப ரீதியாக பார்க்கும்போது அதற்கு வாய்ப்பு கிடையாது. பட் இதற்கு அவர்களுடைய பதில் என்ன? மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் எப்படி அந்த குறிப்பிட்ட கால, அதாவது 5 மணிக்கு மேல வாக்களிச்சவங்களுடைய எண்ணிக்கை, சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கலாம். மகாராஷ்டிரால ஒட்டுமொத்தமாக 97,000 வாக்குச்சாவடிகள், சுமாராக நான் சொல்றேன் 97,000 வாக்குச்சாவடிகள் இருக்காங்க. 97,000 வாக்குச்சாவடியில இந்த 76 லட்சம் பேர் வாக்களிச்சிருக்கிறாங்க. எல்லா வாக்குச்சாவடியிலுமே ஆட்கள், இதை நம்ம பகிர்ந்து கொடுக்கலாம். 97,000 இந்த 76 லட்சத்தை 97,000 வாக்குச்சாவடிகளுக்கு பகிர்ந்து கொடுத்தாலும் கூட ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலையும் 5 மணியை தாண்டி சுமார் 75ல இருந்து 78 பேர், கிட்டத்தட்ட 80 பேர் நிக்கிறாங்க. வெளியில நிக்கணும், நின்றிருந்தாதான் இது சாத்தியமாயிருக்கும். அப்ப 80 பேர் வெளியில நின்னா அவங்க வாக்களித்து முடிப்பதற்கு குறைந்தபட்சம் ஒரு 2 மணி நேரம் ஆயிருக்கும். அவருக்கு கொஞ்சம் சொற்பமா ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் ஒவ்வொருத்தர் வாக்கு போடுறதுக்கு ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் நம்ம ரொம்ப கம்மியா டைம் கொடுத்தாலும் கூட அவங்க ஒட்டுமொத்தமாக வாக்கு போட்டு வெளியில வர்றதுக்கு ஒட்டுமொத்தமா நான் சொல்றேன் அந்த 80 பேர், அந்த 80 பேரும் வாக்கு போட்டு வெளில வர்றதுக்கு ஒரு 2 மணி நேரம் இருக்கும். அப்போ எல்லா பூத்துலையும் ஒவ்வொரு பூத்து விடாம எல்லா பூத்துலையும் ஒட்டுமொத்தமாக வாக்குப்பதிவு முடிவடைவதற்கு அப்படின்றது சாயந்தரம் 7ல இருந்து 8 மணி வரைக்கும் ஆயிருக்கும். இது உண்மையிலேயே நடந்துச்சா பாத்தீங்கன்னா இன் ரியாலிட்டி அது நடக்கல, கிரவுண்ட்ல அப்படி நடக்கவே இல்லை. எல்லா இடங்கள்லையும் வந்து குறிப்பிட்ட நேரத்துல வாக்குப்பதிவு முடிஞ்சது. ஒரு சில இடங்கள்ல மட்டும் ஆட்கள் இது மாதிரி கூடுதலாக நின்னாங்க. அதுலயும் இப்படிப்பட்ட எண்ணிக்கையில் கிடையாது, 100-200 பேர்லாம் நிக்கல. அப்போ எப்படி வந்து இந்த 76 லட்சம் வாக்குகள் பதிவானது? இந்த கேள்வியை அவர் முன்வைக்கிறாரு. இந்த கேள்வியை முன் வச்சுட்டு இதை அப்படியே அவர் எதுல போய் பொருத்தி காமிக்கிறாரு அப்படின்னா, ஜார்க்கண்ட் மாநிலத்துல, மகாராஷ்டிரா மாநிலத்தில் நடைபெற்ற அதே சமயத்துலதான் ஜார்க்கண்ட் மாநிலத்திலையும் சட்டமன்ற தேர்தல் நடந்துச்சு. ஸோ அந்த தேர்தல்லையும் அதே மாதிரி 5 மணிக்கு மேல அதிகரிச்ச வாக்கு சதவீதம், 5 மணிக்கு மேல் அதிகரிக்காத வாக்கு சதவீதம் அப்படின்னு ரெண்டா பிரிச்சுக்கிறாரு. ஏன்னா அதுல ஃபேஸ் 1 நடந்துச்சு, ஃபேஸ் 2 ரெண்டு ஃபேஸா நடந்துச்சு. அதாவது 5 மணிக்கு மேல அவங்க கொடுத்த தேர்தல் ஆணையம் கொடுத்த வாக்கு சதவீதம் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா 64.86 5 மணிக்கு மேல. அப்புறம் நைட்டு 11:30 மணிக்கு அவங்க கொடுத்திருக்கக்கூடிய வாக்கு சதவீதம் என்னன்னு பாத்தீங்கன்னா 66.48. இது ஒட்டுமொத்தமா பார்க்க போனீங்கன்னா அதிகரிச்சிருக்கக்கூடிய சதவீதம் என்னன்னு பாத்தீங்கன்னா 1.79%. ஏற்கனவே parakala prabhakar சொல்லியிருக்காரு, 1% அதிகமாக இதற்கு முன்னர் இருந்ததே கிடையாது, 1% குறைவாகத்தான் இருந்திருக்கு. ஆனா ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல 1.79% அதிகமாயிருக்கு அப்படின்றத அவர் சுட்டி காட்டுறாரு. இரண்டாவது ஃபேஸ் அவர் எடுத்துக்கிறாரு. இந்த ஃபர்ஸ்ட் ஃபேஸுக்கு நான் திருப்பி வரேன், எதற்கு நம்ம இந்த விஷயத்த பேசுறோம் அப்படின்ட்டு. ரெண்டாவது ஃபேஸை பொறுத்த வரைக்கும் 5 மணி தேர்தல் முடிஞ்ச உடனே தேர்தல் ஆணையம் கொடுத்த வாக்கு சதவீதம் 67.5%. அடுத்து நைட்டு 11:30 மணிக்கு அவங்க கொடுத்திருக்கக்கூடிய வாக்கு சதவீதம் 68.45%. ஃபேஸ் 2வை பொறுத்த வரைக்கும் அதிகரிச்சிருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 0.86%. அப்ப 0.86%னா 1% குறைவு. அப்போ இதுதான் வழக்கமா எல்லா இடத்துலயும் நடந்திருக்கு, இத்தனை வருஷமா இப்படிதான் நடந்திருக்கு தேர்தல்கள்ல அப்படின்றத அவர் சுட்டி காட்டுறாரு. அப்போ ஃபேஸ் 2வை பொறுத்த வரைக்கும் வழக்கமாக நடைபெற்றபடி நடந்திருக்கு. ஃபேஸ் 1 பொறுத்த வரைக்கும் வழக்கத்திற்கு மாறாக நடந்திருக்கு. அப்படி பார்க்கும்போது 1.79% அதிகரிச்சிருக்கு. ஆகவே ஃபேஸ் 1ல பாஜக போட்டியிட்ட ஒட்டுமொத்த இடங்கள்ல அது வெற்றி பெற்றிருக்கக்கூடிய தொகுதிகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 43 இடங்கள்ல போட்டியிட்டு 17 தொகுதிகள்ல வெற்றி பெற்றிருக்கு ஜார்க்கண்ட்ல நான் சொல்றது. ஃபேஸ் 2ல நான் சொன்னல, அந்த 1% குறைவாகத்தான் அதிகரிச்சிருக்கு வாக்குப்பதிவு 5 மணிக்கு மேல நான் சொல்றது. அப்போ ஃபேஸ் 2ல பாஜக போட்டியிட்ட ஒட்டுமொத்த தொகுதிகளோட எண்ணிக்கை 30, 7 தொகுதியில தான் வெற்றி அடைஞ்சிருக்கு. அப்போ இதன் மூலம் அவர் என்ன சொல்ல வர்றாரு, அப்படியே கொண்டு போய் மகாராஷ்டிரால போத்தி பாருங்க. இங்க ஜார்க்கண்ட்ல ஃபேஸ் 2ல நடந்ததுதான் ரியாலிட்டி. அப்படித்தான் தேர்தல் நடக்கும், அப்படியாகத்தான் அந்த அதிகரிப்பு இருக்கும். 5 மணிக்கு மேல வாக்களிகளோட எண்ணிக்கை 1% குறைவாகத்தான் எப்பவுமே இருந்திருக்கு. அப்படியாக இருந்தால் உண்மையிலே எது நடக்குமோ அதுவே நடந்தா பாஜக ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இல்லை. ஆனா வழக்கத்திற்கு மாறாக அதிகபட்சமான நபர்கள் வந்து வாக்களிக்கும் போது பாஜக வெற்றி அடைகிறது. அதாவது இதைத்தான் அப்படியே மகாராஷ்டிராவுக்கு சுட்டி காட்டுறாரு. மகாராஷ்டிரால அதிகரிச்ச அந்த எண்ணிக்கை அப்படின்றது சாதாரணம் கிடையாது, மிக அதிகமாக அதிகரிச்சிருக்கு. கிட்டத்தட்ட 7.8% அப்படின்றது மிகப்பெரிய அளவு. இதை அவர் சுட்டிக்காட்டி பேசுறாரு. அதை அப்படியே கொண்டு போய் இதற்கு முன்னர் நடந்த ஹரியானா தேர்தலில் அவர் நடந்த விஷயத்தையும் அவர் சுட்டி காட்டுறாரு. இந்த ஹரியானா தேர்தலில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, 5 மணிக்கும் நைட்டு 11:30 மணிக்கும் இடையில, அதாவது தேர்தல் நடந்து முடிஞ்சதற்கு பிறகு எத்தனை பேர் வாக்களித்திருக்கிறார்கள், எவ்வளவு வந்து வாக்கு சதவீதம் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 6.7%. மகாராஷ்டிரால அதிகரிச்சது பாத்தீங்களா, அதற்கு சமமாக கிட்டத்தட்ட 6.7%. நமக்கு நல்லா தெரியும், மகாராஷ்டிரால இவ்வளவு பெரிய வெற்றியை பாஜக பெறுமா அப்படின்றது சந்தேகமாக தான் இருந்தது. ஹரியானாவை பொறுத்த வரைக்கும் Congress தான் வெற்றி பெறும், இந்தியா கூட்டணி தான் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லப்பட்ட அந்த மாநிலம், அதுல வந்து 6.7% அளவுக்கு வாக்குப்பதிவு அதிகரிச்சிருக்கு. இந்த அதிகரிச்சதன் மூலமாக பாஜக வெற்றி அடைஞ்சிருக்குது அப்படின்றத அவர் அப்படியே சுட்டி காட்டுறாரு. கூடுதலா அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு 10 மாவட்டத்தை மட்டும் எடுத்துக்கிறாரு. அந்த 10 மாவட்டங்கள்ல மட்டும் 44 தொகுதிகள் இருக்கு. நான் சொல்றது ஹரியானாவை பொறுத்த வரைக்கும். அந்த 10 மாவட்டங்கள்ல 44 தொகுதிகள்ல 37 தொகுதியில பாஜக வெற்றி பெற்றிருக்கு. அந்த 10 மாவட்டங்கள்ல மட்டும் இருக்கக்கூடிய அந்த 44 தொகுதிகள்ல அதிகரிச்சிருக்கக்கூடிய வாக்கு சதவீதம், அதாவது 5 மணிக்கு மேல வாக்களித்தவர்களுடைய அந்த அதிகரிச்ச வாக்கு சதவீதம் எவ்வளவுன்னா 10% அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்றாரு. 10% சாதாரணமா இல்ல, 10%. ஏன்னா நமக்கு நல்லா தெரியும், parakala prabhakar சுட்டி காட்டக்கூடிய ஒரு விஷயம், எந்த ஒரு தேர்தலையும் அதிகரித்திருக்கக்கூடிய அந்த வாக்கு சதவீதம் அப்படின்றது 1% தாண்டியது கிடையாது. ஆனா ஹரியானால 10% அதிகரிச்சிருக்கு அப்படின்றத அவர் சுட்டி காட்டுறாரு. அப்போ வாக்குப்பதிவு முடிந்ததற்கு பிறகு வாக்களித்ததாக கூறப்படக்கூடிய அந்த நபர்களினுடைய எண்ணிக்கை, இந்த வாக்காளர்களுடைய எண்ணிக்கை நாம் எதிர்பார்க்காத அளவிற்கு மிகப்பெரிய அளவுக்கு இருக்குது. இதற்கான விளக்கத்தை தேர்தல் ஆணையம் கொடுப்பதற்கு மறுக்குது. ஏன்னா இவ்வளவு பெரிய வாக்காளர்கள், அதாவது மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் 76 லட்சம் பேர் சாயந்தரம் 5 மணிக்கு மேல வாக்களிச்சாங்க அப்படின்னா, ஒவ்வொரு பூத்துலையுமே இது நடந்துச்சுன்னா சமமாக பங்கிட்டு கொடுத்தாலும் கூட அந்த 76 லட்சத்தை கிட்டத்தட்ட எல்லா பூத்துலையுமே வந்து 7 மணி 8 மணி வரைக்கும் தேர்தல் நடந்திருக்க வேண்டும். இல்லைன்னா அதை பாதியே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லா பூத்துலையுமே வந்து சாயந்தரம் நைட்டு 10 மணி வரைக்கும் தேர்தல் நடந்திருக்க வேண்டும். அப்போ அவ்வளவு பேர் வாக்களிப்பதற்கான நேரம் கூட கிடையாது. இது லாஜிக்காவே இடிக்குது அப்படின்றத அவர் சுட்டி காட்டுறாரு. ஆனா தேர்தல் ஆணையத்திடம் இது பற்றி கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது, ஆனா பதில் சொல்லப்படவில்லை அப்படின்றதான் parakala prabhakar சுட்டி காட்டுறாரு. இதனுடைய ஒரு தொடர்ச்சியா தான் இன்னைக்கு Congress கட்சியினுடைய தரப்புல தேர்தல் ஆணையத்திடம் ஒரு புகார் கொடுக்கப்பட்டிருக்கு. இதே மகாராஷ்டிரா தேர்தலில் நடைபெற்ற விஷயங்கள் பல குளறுபடிகளை அவங்க சுட்டி காட்டுறாங்க. அவங்க சுட்டி காட்டுற குளறுபடியில parakala prabhakar குறிப்பிடக்கூடிய இந்த விஷயம் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒன்று. அதை தாண்டி இன்னொன்னையும் சொல்றாங்க, தேர்தல் நடைபெறுவதற்கு முன்னர் ஒரு 3 மாதத்துல திடீரென்று வந்து வாக்காளர்களுடைய எண்ணிக்கை 47 லட்சம் அதிகரிச்சிருக்கு. பல வாக்காளர்களுடைய அந்த பெயர்கள் வந்து வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டிருக்கு. இது வேக வேகமாக நடந்திருக்கு. அப்படி எடுத்து பார்த்தோம்னா ஒட்டுமொத்த மகாராஷ்டிரால இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த 288 தொகுதிகளையும் எடுத்துக்கிட்டோம்னா ஒவ்வொரு தொகுதியிலையும் 10,000 அளவிற்கு வாக்காளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு. இது எப்படி நடந்துச்சு, இதை பற்றிய விளக்கம் வேண்டும் அப்படின்ற ஒரு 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 கேள்வியும் கூட இன்னைக்கு Congress கட்சி தேர்தல் ஆணையத்திடம் முன் வச்சிருக்கு. Congress கட்சி கோரி இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, எங்களை நேர்ல அழைச்சு தேர்தல் ஆணையம் விசாரணை நடத்த வேண்டும், எங்களிடம் ஆதாரம் இருக்கிறது, நாங்கள் கொடுத்திருக்கக்கூடிய இந்த புகார்ல குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஆதாரங்களை தாண்டி எங்களிடம் மேலும் சில ஆதாரங்கள் இருக்கு. parakala prabhakar அவர்கள் சுட்டி காட்டிருக்கக்கூடிய விஷயத்தையும் அவங்க அந்த பெட்டிஷன்ல சுட்டி காட்டியிருக்காங்க அந்த புகார்ல. ஆகவே இதன் அடிப்படையில எங்களை நேர்ல அழைச்சு விசாரிங்க, நாங்க ஆதாரம் கொடுக்கிறோம் அப்படின்ற ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்கிறாங்க. சோ இந்த கோரிக்கையை தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொள்ளுமா? Congress கட்சியை நேரில் அழைத்து விசாரணை நடத்துமா? அவர்கள் முன்வைக்கக்கூடிய அந்த ஆதாரத்தின் அடிப்படையில விளக்கத்தை கொடுக்குமா அப்படின்றது மிக முக்கியமான கேள்வி. அதை தாண்டி parakala prabhakar முன்வைக்கக்கூடிய இந்த லாஜிக்கான இந்த கொஸ்டின், இதற்கு தேர்தல் ஆணையம் விளக்கம் அளிக்குமா? பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.